அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்றைய நாளில் முதலாவதாக ஆதவனின் பதம் பணிந்து இந்நாளை இனிதான நாளாக மாற்றுவோம். அம்மையப்பன் அருளாசிகளால் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்று மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை தரக்கூடிய ராகு கால நேரத்தில் அன்னை துர்க்கையை வழிபாடு செய்தல் அனைத்து இன்னல்களுக்கும் ஓர் சிறந்த தீர்வாக அமையும். ஆம், மறவாமல் அன்னையின் ஆலயம் சென்று அவள் முன்பாக எலுமிச்சை தீபம் ஏற்றி அவளை துதிக்கும் விதமாக ஓம் காத்யாயனாய வித்மஹி கன்யாகுமாரியாய தீமஹி தன்னோ துர்கி பிரசோதயாத் என்று இந்த மந்திரத்தை கூறி அன்னையை வழிபாடு செய்யுங்கள். அனைத்து இன்னல்களும் நீங்க அன்னை வழி செய்வாளாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். திருவாசகத்தின் தொடர்ந்து மூன்றாவது பதிகமான திரு அண்டப்பகுதி, இதில் 1 முதல் 6 வரிகள் வரை விளக்கத்துடன் பார்ப்போமாக. தில்லையில் அருளியது இறைவனது தூல சூக்குமத்தை வியக்கும் விதமாக இறைவனது முழுமையான அத்திரத்தை நாம் அறிந்து கொள்ளும் விதமாக இப்பதிகம் அமைந்துள்ளது. சிவாய நம. அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கும் அளப்பெரும் தன்மை வளப்பெரும் காட்சி ஒன்றனுக்கு ஒன்று நின்ற எழில் பகரின் 101 கோடியின் மேற்பட விரிந்தன. இல்லுழை கதிரின் துன் அணு புரைய சிறிய ஆக பெரியோன் தெரியின். அண்டம் என்கின்ற இந்த பகுதியில் எண்ணற்ற கோளங்கள் உள்ளன. அவற்றின் தன்மைகளை அளந்து அறிவது சிரமம். அவை வளம் நிறைந்தவையாக காட்சியளிக்கின்றன. அழகான அந்த கோளங்களின் எண்ணிக்கை 101 கோடியை விட அதிகம். அந்த அளவுக்கு அவை பரந்து விரிந்துள்ளன. ஒரு வீட்டின் கூரையில் துளை இருக்கிறது. அதன் வழியே சூரிய கதிர்கள் நுழைகின்றன. அதில் துகள்கள் நெருங்கி மிதந்து கொண்டிருக்கின்றன. அதுபோலத்தான் இந்த அண்டத்தில் கோளங்கள் திகழ்கின்றன. ஆராய்ந்து பார்த்தால் இறைவனுக்கு அவை சிறு துகள்கள்தாம். அவற்றை படைத்த அவனே பெரியவன். அனைத்திலும் மேலானவன் நம் இறைவனே என்பதை உணர்த்துகின்றது நாம் தெளிவாக உணரும் வகையில் அமைந்துள்ளது இப்பாடல் வரிகள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.